Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தக்காளி பூண்டு ஊறுகாய். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வெளியில் வச்சாலே ஒரு பத்து நாளைக்கு கெடாமல் இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நல்லா தக்காளி எடுத்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துடுங்க. ஒரு சின்ன நெ ஒரு நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி இப்படி உதுத்து வச்சுக்கிடணும். இப்போ மூணு பெரிய பூண்டு, அதாவது ஒரு முப்பது பல் இருக்கணும், அதை இடித்து வச்சுக்கிடணும். இப்போ இது பெருங்காயத்தூள், உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், இது வறுக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், நூறு மில்லி எண்ணெய், பெருங்காயத்தூள். இப்போது நம்ம அடுப்பில் கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வெடித்து வர்றது வரைக்கும் வறுக்கணும். நல்லா தீயை விட்டுறக்கூடாது, நல்லா வெடிக்கணும். அதனால உடனே இறக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கிடணும். பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போது நம்ம இதில் ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டு தக்காளி நம்ம வெட்டி வச்சோம் இல்லையா, அந்த தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த எண்ணெயிலே வதங்கணும், நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம புளி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த புளியை உதுத்து போட்டுருங்க. ஒரு சின்ன ஒரு இல்லை மெல் நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் அளவு புளி வேணும். இப்போ அதையும் போட்டு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த உப்பையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ரெண்டு இல்லைன்னா மூணு நிமிஷத்துலேயே நல்லா மசிஞ்சு வரும். பாருங்கள், இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கிடுங்க. நல்லா மசியணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்கும், நல்லா கெடாமலும் இருக்கும். இப்போ இதை இறக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ மீதி இருக்க ஐம்பது மில்லி எண்ணெயும் கடாயில் விட்டு நம்ம முதல்ல கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் கடுகு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த கடுகு போட்டு நம்ம இடித்து வச்ச பூண்டு ஒரு முப்பது பல் பூண்டுக்கிட்ட இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இதை போட்டு நல்லா வ வதக்கி விடுங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். அப்படின்னா தான் நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்கும். இப்போ இதில் பெருங்காயத்தூள் போட்டுவிடுங்க. போட்டு நல்லா செவந்து வர்றது வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தக்காளி விழுது, அதை அதில் விட்டுடலாம். பூண்டு நல்லா கொஞ்சம் நிறம் மாதிரி வந்த பிறகு நீங்கள் விடுங்க. பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க.
நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த பச்சை வாசனை போகணும். போய் நீங்கள் அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். மூடி வச்சக்கூடாது. மூடி வச்சா அந்த மேலே உள்ள அந்த மூடியில் உள்ள தண்ணியெல்லாம் அதில் போட்டு சீக்கிரமாக கெட்டு போகும். அதனால் மூடி வைக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிம்மில் போட்டு இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு எட்டு நிமிஷத்தில் எனக்கு சுருண்டு வந்துட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உங்களுக்கு கூட இருபத்தஞ்சி மில்லி எண்ணெய்லாம் விடலாம். இதுக்கு நான் நூறு மில்லி தான் விட்டுருக்கேன் அரை கிலோவுக்கு. பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரக்க ஆரம்பிச்சிட்டு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இதை எப்படி கிளறி எடுக்கிறதுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் கிளறி எடுத்தேன். பாருங்கள், இது ரெண்டு இல்லைன்னா மூணு நாள் தான் இருக்கும். நம்மளுக்கு அவ்வளோதான் இருக்குது. அதனால் நான் சீக்கிரமாக எடுத்துருவேன். பாருங்கள், இதில் ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம், நான் நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். இது நம்ம இப்போ க கடுகு வெந்தயம் பொடிச்சு வச்சோம் இல்லையா, அதில் ரெண்டு டீஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த கடுகு வெந்தய பொடி போடுது. இது நம்ம வெளியூருக்கு போகும்போதும் சாப்பாட்டு கூட எடுத்து எடுத்துகிட்டு போகலாம். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி செய்து எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அது கூடயும் தொட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வாசனையாக வந்துட்டு இப்போ இறக்கி எடுத்துடலாம். நல்லா ஆறின பிறகு தான் நீங்கள் பாட்டிலில் போட்டு வைக்கணும். நிறைய செய்வீங்களன்னா உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டு செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வெளியே வச்சாலே ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கெல்லாம் இது கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.